ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளிச்சக்கீரை கடையல் தான் பண்ண போகிறோம். என்னோடய ஸ்டைல் புளிச்சக்கீரை கடையல் எப்படி இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. ஒரு 1.5 சம் தண்ணி வச்சுக்கிட்டோம். அது தண்ணி கொதிச்சிருச்சு. புளிச்சக்கீரை இந்த மாதிரி அலசி கழுவி வச்சுருக்குறோம் ஆஞ்சி. அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த கீரையை நல்லா அமுக்கி விட்டுக்கலாம் தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில். என்னடா இவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க, இது நல்லா பொங்கி பொங்கி வரும். அதுக்காக வேண்டி தான் இந்த அந்தளவுக்கு சட்டி இல்லை, சின்னதாக தான் இருக்குது. அதனால தான் சரி பெரிய பாத்திரமாக வைக்கணுமேன்ட்டு வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ கீரை போட்டோம், இப்போ எப்படி அமுங்கிடுச்சுன்னு. இது என்னடா புதுசாக இருக்கே, என்ன நமக்கு தெரியாத புளிச்சக்கீரை கடையிலுங்காதீங்க. இது என்னோடய ஸ்டைல் புளிச்சக்கீரை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லா விதமும் தெரியும், இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பக்குவம் இருக்குது. அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், என்னோடய ஸ்டைல் எப்படிங்கிறது. நல்லா இவங்க வேகட்டும்.
இல்லை, பிராண்ட் நியூ பைல்ஸ் ஓப்பன் பண்ணி இல்லை.
ஒரு 2-3 பச்சை மிளகா, ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம் பெருசாக இருந்தால். இது குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 4 பச்சை மிளகா போடுறேன். இதுவும் அதோடு சேர்ந்து வேகட்டும். நெக்ஸ்ட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதனோட கடையல் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம். வடை சட்டி வச்சுட்டோம், எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு உளுந்து போட்டுக்குவோம். ஏன்னா இதை ஒரு தாளி போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது வந்து கீரை வெந்துருச்சு முக்கால்வாசி. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். கடுகு உளுந்து போட்டுக்குவோம், இது வெடிக்கட்டும். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்குவோம். சீரகமும் அது 2 மிளகும் போட்டுக்குவோம் அதோடைய. இந்த மாதிரி நீங்கள் போடும்போது வடகம் இல்லைனாலும் பரவாயில்ல, வடகம் போட்டு செஞ்ச டேஸ்ட் அப்படியே வரும் உங்களுக்கு. இப்போ இது வெடிக்கட்டும். வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் பாருங்க, 2 ஜீரகம் 2 மிளகு இதை போட்டுக்கிறோம். பாருங்க, ஒரே ஒரு பிஞ்ச் அளவு வெந்தயம் போட்டுக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவு சோம்பு போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா தட்டி வச்சுருக்கோம், அந்த முழு கொத்தமல்லி அதையும் போட்டுக்குவோம். போட்டு முடிச்சுட்டு மிளகா போட்டுக்கலாம். மிளகா போட்டது இந்த பாருங்கள், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு வரைச்சிங்க. நான் பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. இவங்க இருந்தாலும் நல்லா வதக்க வதக்க வதக்குன்னு இவங்களை வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிட்டு இவங்க. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து குட்டி பழமாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, பெரிய பழமாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க போதும். இவங்களும் நல்லா வதக்க வதக்க வதக்கன்னு இவங்களை வதக்கணும். நல்லா நைஸாக வதக்கணும்.
இவங்க வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த எந்த அளவுக்கு வந்திருக்கு. எண்ணெய் அது ஊற்றின எண்ணெயெல்லாம் கக்கி வெளியில் வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். இப்போ வந்து அங்கே கடைஞ்சி வச்சுருக்கோம். அந்த கடைஞ்சி வச்சுருக்கிற இதில் இதை போட்டு ஒரு கடை கடைஞ்சிக்குவோம். காவியா வாசாமி இங்கே.
என்னங்க பாட்டி?
இதுக்கு கல்லெண்ணெயாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இருக்கிறது சன்ஃப்ளவர் ஆயிலு. நான் கல்லெண்ணெயாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஊற்றி சாப்பிடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கடைஞ்சிக்கலாம்.
இந்த ரெக்கார்ட் ஆனதை வச்சு பார்க்கும்போது இந்த ரேப் நடந்தது மேல, ரஹீம் இறந்தது ஜூலை, நடுவில் 1.5 மாசம் கேப் இருக்கு.
மஞ்சிடுச்சான்னு பார்த்துக்குவோம். பாருங்கள், இப்போ தொட்டு பார்த்தா அப்படியே திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக மஞ்சிருக்கணும்.
ரஹீம் கொலையை பத்தி எனக்கு தகவல் கொடுத்த அந்த கண்டிப்பா நமக்கு தெரியும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு தான் பத்தலை, உப்பு போட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு கடைஞ்சிக்குவோம். கடைஞ்சாச்சு. நம்மளுடைய கீரை கடையல் ரெடி.
Thank you friends.
இப்போ வந்து சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
Thank you friends.
கீரை தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து அப்புறம் சொல்கிறேன். இதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது வந்து பித்தளை பாத்திரம்லாம் தேய்க்கிறதுக்கு, சாமி பூஜை பாத்திரம்லாம் இதுக்குள்ளே போட்டு ஊற வச்சுட்டு இது நல்லா புளி போட்டு தேய்ச்சோம்னா சூப்பராக வந்துடும். இல்லை அம்மன் போட்டு இதெல்லாம் சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், கீரை பாருங்கள் எவ்வளோ நைஸாக மஞ்சிருக்குன்னு, அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you friend. சாப்பிட்டு பார்த்து செம்மையாக இருங்க.